நாம் tamilnaduல இருக்கிறோம் அப்படின்னா சில அடையாள அட்டை நிச்சயமாக நமக்கு வந்து தேவைப்படும். அதில் முதல் முக்கியமான மூன்று என்ன அப்படின்னா வந்து ஆதார் அடையாள அட்டை, ரெண்டாவது வந்து ஓட்டர் ஐடி, மூணாவது வந்து ரேசன் கார்டு. இங்கே நிறையா பேர் வந்து திருமணம் ஆனவங்க நிறையா பேர் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணி நிறையா பேருக்கு வந்து அப்ளை ஆகாமல் இருக்குது. அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை தர்றதுனால இங்கே நிறையா பேருக்கு வந்து ரேஷன் கார்டை தர்றதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சரி ஒரு பக்கம் இருக்கட்டும். அரசு வந்து நாற்பது வயதை கடந்து ஐம்பது வயது ஆகிற வரைக்கும் திருமணம் முடியாமல் இருக்கிறவங்க பேரை வந்து நீக்கி அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வந்து ரேசன் கார்டு கொடுக்கறதுக்கு அரசு எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் செய்யாதது ரொம்ப வருத்தத்தை அளிக்கிறது. வந்து நாற்பது வயதை கடந்து நிறையா பேர் திருமணம் முடிக்காமல் நிறையா ஊரில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரேஷனில் எந்த பொருளும் வாங்கணும் அப்படின்னா வந்து வாங்க முடியாத ஒரு சூழல் நிலவுது. நிறைய பேர் வந்து அதை வந்து பொருள் வாங்க இல்லைனாலும் அது ஒரு அடையாள அட்டையாக வைத்திருக்க ஆசைப்படுகிறார்ங்கிறது மறந்து.